சீக்கிரமா முடிக்கணும், மழை வரப்போகுது, புரியுதா? சங்கர், அது ஷீட்டு போடும்போது பார்த்து பண்ணுப்பா, புரியுதா?
சார்.
அதுல ஃப்ரேம் கிடையாது, புரியுதா? கால் வச்சு மிதிக்கும் உடஞ்சி விழுந்துற போகுது, சரியா? அண்ணே முடிச்சிருங்க, அடுத்த வேலை இருக்கு எனக்கு, புரியுதா? சரி, ஆ okay right.
சார், கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடுங்க.
அப்பா கூட போட்டு முடிச்சிருவாங்க, அவங்க காசு கொடுக்கணும்.
ஏப்பா? சரிப்பா. எவ்வளவு?
செல்ஃப்ல காசு வச்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்து கொடுங்க, சரியா?
சரிப்பா.
மாமா, எப்ப பாரு இந்த போட்டோவை கையில வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பார்த்துட்டு இருப்பீங்களோ. இந்த கடைக்கு போயிட்டு ஒரு அரை கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. கீரை கிடைச்சா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா.
ஆ சரி, இருங்க இருங்க, நான் எழுதி எடுத்துட்டு வரேன், மறந்துடுவீங்க அப்புறம். மாமா இந்தாங்க, இருங்க, இது எழுதிருக்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க, எதையும் மறந்துடாதீங்க மாமா. ஆ இந்தாங்க.
சரிம்மா.
காசு இருக்குதா?
ஆ இருக்குமா.
அப்புறம் மூன்றரை மணிக்கு பையனுக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. ஆ அதையும் மறக்காம போய் அழைச்சிட்டு வந்துங்க.
சரிம்மா.
எனக்கு இன்னைக்கு குழுவுல வேலை இருக்கு.
சரிம்மா.
அழைச்சி வந்துடுறீங்களா?
சரிம்மா.
ஆ சரி, போயிட்டு சீக்கிரம் வாங்க.
gayathri, கொஞ்சம் நில்லு.
என்னங்க என்ன
என்னடி எங்க அப்பாட்ட போய் இதெல்லாம் போய் வாங்கிட்டு வர சொல்ற? தக்காளி வேணா ஏன்ட்ட சொன்னா நான் வாங்கிட்டு வர மாட்டேனா? நீ தான் குழுவுக்கு போறல, போயிட்டு வரும்போது மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கிட்டு அப்படியே பையனை கூப்பிட்டு வர வேண்டியது தானே?
இப்ப என்னவா?
ஏன் உங்க அப்பா இப்படி சொல்லுவியா?
எங்க அப்பா வந்தாலும் நான் அப்படிதான் சொல்லுவேன்.
என்னடி சொல்ற?
அப்புறம் என்னங்க, அத்தை செத்ததுல இருந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்காரு. போட்டோவை பார்த்துட்டு எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்கிறாரு. நான் கூட நிறைய வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், மாமா சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொஞ்சம் காலையில எழுந்திரிச்சு வாக்கிங் போங்கன்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவளே போயிட்டா, நான் இருந்து என்ன பண்ண போறேன், போமா அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதான் யோசிச்சேன், பையனை போய் கூட்டிட்டு வான்னு சொன்னா ஐயோ பேர புள்ளைய போய் கூப்பிடுறோம்னு சொல்லிட்டு கடகடன்னு எந்திரிச்சு ஓடுவாரு. போறதுக்கு ஒரு கிலோமீட்டர், வரத்துக்கு ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் டெய்லி நடப்பாருங்க. அப்ப அவருக்கு வாக்கிங் மாதிரி ஆச்சாங்க. கொஞ்சமாவது வெளி மனுஷனை பாப்பாருங்க, அவருக்கு மனசு கொஞ்சம் மாறும். அதனாலதாங்க சொல்றேன்.
ஏண்டி என் அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கேடி, நான் கூட உன்னை அப்பா நினைச்சிட்டேன்.
நீங்க என்னைக்குதான் என்ன கரெக்டா நினைச்சீங்க?
அம்மாடி, கொஞ்சம் சுடுதண்ணி கொண்டாடா.
ஆப்பா இந்த எடுத்துட்டு வரேன்ப்பா.
சரி.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன்னை எழுதி.